வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நாளைய தினம் எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பஞ்சமி திதி வழிபாடை பத்தி பார்க்க போறோம். நாளைய தினம் பஞ்சமி வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்க போறோங்க. நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்க வாராகி அம்மனுக்கு சமர்ப்பணம் பண்ணி நீங்க வழிபாடு செய்யும் பொழுது பணம், நகை, சொத்து இதெல்லாம் சேருங்க. அந்த ஒரு பொருள் என்ன அப்படின்றத தெளிவா பார்க்க போறோம். சப்த கன்னிகளுள் அதிசக்தி வாய்ந்த அன்னையானவள் அப்படின்னா இந்த வாராகி அம்மன். இந்த வாராகி அன்னைய ஒரு காவல் தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காவல் தெய்வமாக விளங்கக்கூடிய வாராகி அன்னைய நம்ம மனதார வழிபாடு செய்தாலே போதுங்க, பண கஷ்டத்தை எளிமையான முறையில அசால்ட்டா நம்மளால சரி செய்ய முடியும். அப்படி எளிமையான விரைவாக சரி செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பார்க்க போறோம். இப்படி விரைவாக சரி செய்யக்கூடிய ஒரு பொருள் இருக்கு. அந்த பொருளை வைத்து வாராகி அம்மனை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றத பார்க்க போறோங்க. வீடியோக்குள்ள போய் அதை தெளிவா பார்க்கலாம். தெளிவா பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆன்ல கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய இந்த மாதிரியான முக்கியமான தகவல்கள் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். சப்த கன்னிகளாக விளங்கக்கூடிய ஏழு கன்னிமார்கள்ல மிகவும் சக்தி வாய்ந்தவளாக இருப்பவள் அப்படின்னா நம்மளோட வாராகி அன்னைங்க. இந்த வாராகி அன்னைய ஒரு காவல் தெய்வம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அத்தகைய அன்னைய நம்ம மனதார வழிபாடு செய்தாலே போதுங்க, நம்மை எந்த துன்பமும் நெருங்காமல் காவல் காக்கும் அன்னையாக இருப்பவள் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. வாராகி அன்னைய அவருக்கு உகந்த நாள்ல வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்ப சிறந்த பலனை கொடுக்குங்க. வாராகி அன்னைக்கு உகந்த நாள் அப்படின்னாலே அது பஞ்சமி திதி தாங்க. அதிலும் நாளை வரக்கூடிய பஞ்சமி திதி ஞாயிற்றுக்கிழமையோட சேர்ந்து வந்திருக்கு. இந்த ஞாயிற்றுக்கிழமையோட சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த வளர்பிறை பஞ்சமி திதியில நம்மளோட வளங்களை மேம்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக கருதப்படுதுங்க. அன்றைய தினம் வாராகி அன்னைக்கு நம்ம ஏற்றக்கூடிய ஒரு தீபத்தை பத்தி முதல்ல பார்க்க போறோம். இந்த தீபத்தை நம்ம ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது செல்வ செழிப்போட வாழ்வதற்கு வழிவகுத்து கொடுப்பாள் அந்த அன்னைங்க. அப்படி எந்த தீபத்தை நம்ம வழிபாடு செய்யலாம் அப்படின்றத நம்ம முதல்ல பார்த்துடலாம். அதுக்கப்புறம் அன்னைக்கு நம்ம ஒரு பொருளை வைத்து வழிபாடு செய்யணும் இல்லையா, அந்த பொருள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். பஞ்சமி திதியானது நாளைய தினம் தொடங்குதுங்க. நாளைய தினத்துல மாலை ஐந்தரை மணிக்கு மேல பத்து மணிக்குள்ள
நீங்க வழிபாடு செய்வது அப்படின்றத செய்திடுங்க. ஐந்தரை மணிக்கு மேல ஆறு மணிக்கு கூட நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது சூரியன் இருக்கும் பொழுது வாராகியம்மனை வழிபாடு செய்வதை விட சூரியன் மறைந்ததுக்கு அப்புறம் அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறம் நம்ம வழிபாடு செய்வது அப்படின்றது நல்ல பலனை கொடுக்கும். அதனால ஐந்தரை மணிக்கு மேல நம்மளுக்கு சூரிய ஒளி கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும் இல்லையா? அந்த நேரத்துல நீங்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அஞ்சரை மணிக்கு நீங்க ஸ்டார்ட் பண்ணி விளக்கேற்றுவது அப்படின்றத ஆறு மணிக்கு மேல செய்திடுங்க. பத்து மணிக்குள்ளாக இந்த வழிபாடை செய்து முடிப்பது அப்படின்றத செய்திடலாம். இந்த வழிபாட்டிற்கு வாராகி அன்னையோட படம் வச்சிருக்கிறவங்க படத்தை சுத்தமா துடைத்து சந்தன பொட்டு குங்குமம் எல்லாம் வைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. அன்றைய தினம் அன்னைக்கு பிடித்த செம்பருத்தி மலர்கள், அப்படி இல்லைன்னா செவ்வரளி மலர்களை சூட்டி வழிபாடு செய்யலாம். வாராகி அன்னையோட படம் இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு விளக்கு எடுத்துக்கோங்க. விளக்குல மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏத்தி அந்த விளக்கிற்கு பூ வைத்து வழிபாடு செய்தாலே போதுங்க. வாராகி அன்னையாக அதை பாவித்து நம்ம வழிபாடு செய்தாலே போதும். வாராகி அன்னைக்கு மிகவும் பிடித்தமானவை அப்படின்றதுல ரொம்ப முக்கியமானது அப்படின்னா கிழங்கு வகைகள். அதனால ஏதேனும் ஒரு கிழங்கு வகையை நெய்வேத்தியமாக படைப்பது அப்படின்றத நாளைய தினத்துல செய்திருங்க. அதற்கு மேல நெய்வேத்தியம் ஏதாவது செய்யணும் அப்படின்னா அது உங்களோட விருப்பம் தாங்க. ஏதாவது உங்களால முடிஞ்சதை செய்து வைக்கலாம். அதுக்கடுத்து நீங்க ஒரு பெரிய தாம்பாள தட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசு வேணாம், நம்ம விளக்கேற்றி வைக்கிறதுக்கு ஏத்த மாதிரி ஒரு பெரிய தாம்பாள தட்டு எடுத்துக்கோங்க. ஐந்து விளக்கு அதுல ஏத்தி வைக்க போறோம். ஐந்து அகல் விளக்கு, அதுக்கேத்த மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டை சுத்தமா விளக்கி மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து ரெடி பண்ணிக்கோங்க. இந்த தட்டுல கொஞ்சம் போல மஞ்சள் தூளை கொட்டி அது முழுவதுமாக பரப்பி விட்டுக்கோங்க. அதுக்கு மேல ஐந்து மண் அகல் விளக்க வச்சுக்கோங்க. இந்த மண் அகல் விளக்குல மஞ்சள் குங்குமம் வைத்து பூக்களால அலங்காரம் செய்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஐந்து தீபங்களை ஏற்ற போறோம். இந்த ஐந்து தீபங்கள் கிழக்கு முகமாக எரியட்டுங்க. நீங்க வடக்கு நோக்கி அமர்ந்து இந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது அப்படின்றத செய்திருங்க. இந்த நேரத்துல வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் போடுவது அப்படின்றது ரொம்பவே நல்லது. வீடு முழுவதும் சாம்பிராணி தீபம் நறுமணமாக இருக்கிற மாதிரி அந்த நேரத்துல பாத்துக்கோங்க. இது எதனால அப்படி செய்யறோம் அப்படின்னா, அப்பதான் தெய்வ கடாட்சமும் அன்னையோட அருளும் நம்மளுக்கு முழுமையாக பெற்று தருங்க. இப்ப நீங்க ஏற்றி வைத்த அந்த அகல் விளக்கு முன்னாடி அமர்ந்து வாராகி அன்னையோட மந்திரம் தெரிந்தது அப்படின்னா அந்த மந்திரங்களை பாராயணம் செய்யுங்க. அப்படி மந்திரம் எதுவும் தெரியல அப்படின்னா ஓம் வாராகி அன்னையே போற்றி அப்படின்ற நாமத்தை சொல்லியவாறே பூக்களால அர்ச்சனை செய்யுங்க. விளக்கு வைத்து நீங்க வாராகி அன்னைய வழிபாடு செய்யறீங்க, படம் இல்லாதவங்க விளக்கு வைத்து வாராகி அன்னைய வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா அந்த விளக்கிற்கு அர்ச்சனை செய்யுங்க. பூக்களால அர்ச்சனை செய்து பூக்களை தூவி வழிபாடு செய்யுங்க.
இந்த மாதிரி ஓம் வாராகி அன்னையை போற்றி அப்படின்னு நூத்தி எட்டு முறை சொல்லி பூஜையை நிறைவு செய்துக்கோங்க. அப்படி நிறைவு செய்யும் வேளையில உங்களுடைய துன்பங்கள் கரைந்து போக வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இதே போல நல்ல செல்வ செழிப்போட வாழ வேண்டும் அப்படின்றதையும் நினைவுல வைத்து கொண்டு வேண்டுதல் வைங்க. இந்த முறையில நாளைய தினத்துல நீங்க வழிபாடு செய்யும் பொழுது அன்னையை நினைத்து வழிபாடு செய்யும் போது அந்த வேண்டுதல் நிச்சயமாக பலிக்குங்க. அந்த வேண்டுதலுக்கு அன்னை நிச்சயமாக செவி சாய்ப்பாளுங்க. வாராகி அன்னைய மாதந்தோறும் வரக்கூடிய பஞ்சமி திதியில இதே மாதிரி வழிபாடு செய்து வரும்போது துன்பங்கள், துயரங்கள், கடன் தொல்லை, பணத்தடை இது எல்லாமே நீங்கி குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷமும் பெருகி நல்ல செல்வ செழிப்போட நம்மை வாழ வைப்பாள் அப்படின்னு நம்பிக்கையோட இந்த ஒரு வழிபாடை செய்துவாங்க. கூடவே இந்த ஒரு பொருளை வழிபாடு செய்யும் பொழுது வாராகி அன்னைக்கு சமர்ப்பணம் செய்தீங்க அப்படின்னா இன்னுமே நல்ல பலன் கிடைக்குங்க. அந்த ஒரு பொருள் என்ன அப்படின்றத இப்ப பார்க்கலாம். பண கஷ்டத்தை எளிமையாகவும் விரைவில் சரி செய்ய வேண்டும் அப்படின்னா அதற்கு உகந்த ஒரு பொருள் இருக்குங்க. அந்த ஒரு பொருளை பயன்படுத்தி வழிபாடு செய்யும் பட்சத்துல உங்களது எவ்வளவு பெரிய பண கஷ்டத்தையும் சுலபமாக தீர்த்து கொள்ள முடியுங்க. உங்க பண கஷ்டத்தை தீர்க்கும் அந்த ஒரு பொருளை வாராகி அம்மனுக்கு மாலையாக கட்டி போடும் பட்சத்துல உங்களோட பண கஷ்டங்கள் எல்லாம் பஞ்சா பறந்து போயிடுங்க. பண கஷ்டத்தை தீர்த்து வைக்கக்கூடிய எளிய தாந்திரிக பொருள் அப்படின்னா அது ஏலக்காய் தாங்க. இது மகாலட்சுமிக்கும் விஷ்ணு பகவானுக்கும் ரொம்பவும் பிடித்தமான ஒரு பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. பணவசியத்தையும் ஏற்படுத்தக்கூடிய பொருள்ங்க இது. இந்த பொருள் வாராகி அன்னைக்கும் உகந்ததாக சொல்லப்படுது. இந்த பொருளை ஒன்பது, பதினொன்று, இருபத்தேழு, ஐம்பத்தொன்னு அப்படின்ற எண்ணிக்கையில உங்க வசதிக்கேற்ப ஏலக்காயை எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி நம்ம தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய ஏலக்காய் காய்ந்து போய் இருக்கக்கூடாது, பச்சை நிறத்துல இருக்கணுங்க. ஒரு மஞ்சள் நிற நூல் எடுத்துக்கோங்க. மஞ்சள் நிற நூல் இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க. அதோட பெஸ்ட் ஒரு வெள்ளை நூல்ல மஞ்சளை தடவி அதை மஞ்சள் நூலாக மாற்றிக்கொள்வது அப்படின்றது அது இன்னுமே சிறப்பு வாய்ந்தது. அதுல நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, செலக்ட் பண்ணி நல்ல ஒரு ஏலக்காயா எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த ஏலக்காயை கோர்க்கணுங்க. என்னுடைய பண கஷ்டம் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அதை கோர்க்கணும். செல்வ செழிப்பில் நான் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் வாராகி அன்னையே அப்படின்னு வேண்டிக்கிட்டே அந்த அன்னையிடம் வரத்தை கேட்டுக்கொண்டே ஏலக்காய மாலையாக கோர்க்கணும். இந்த முறையில நீங்க மாலையை கோர்த்து உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வாராகி அன்னை சிலைக்கோ திருவுருவ படத்திற்கோ போடலாம். எங்க வீட்டுல வாராகி அம்மனுக்கு சிலையும் இல்லை திருவுருவ படமும் இல்லை அப்படின்றவங்க நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு சின்ன மண் அகல் விளக்குல நெய் ஊற்றி தீபம் போட்டு அதையே வாராகி அன்னையாக பாவித்து நீங்க பூஜை செய்யுங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த மண் அகல் விளக்க வாராகி அன்னையா நினைத்து அந்த மண் அகல் விளக்கை சுற்றி இந்த மாலையை போடலாம். உங்க வீட்டுக்கு பக்கத்துல வாராகி அன்னையோட சந்நிதி இருக்கு அப்படின்னா அந்த கோவிலுக்கு கொண்டு போய் இந்த மாலையை போட்டு செல்வ செழிப்பில் நீங்க பல மடங்கு உயர வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்துட்டு வரலாம். இந்த மாதிரி நீங்க பிரார்த்தனை செய்யும் போது அந்த வேண்டுதல் நிச்சயமாக பலிக்குங்க. உங்களுடைய பண கஷ்டத்தையும் கடன் சுமையும் உடனே குறைக்கக்கூடிய சக்தி இந்த ஏலக்காய் மாலைக்கு உண்டு. அதிலும் நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் பஞ்சமி திதி அப்படின்றதுனால இந்த நாளை வாராகி அம்மனுக்கு வழிபாடு செய்வதற்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நாளை ஆறு மணிக்கு மேலாக இந்த வழிபாட்டை நீங்க வீட்டுல செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதே மாதிரி தான் கோவிலுக்கும் நாளைக்கு ஆறு மணிக்கு மேல நீங்க போய் இந்த மாதிரி வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. யாரும் நாளைய தினத்துல இந்த வழிபாட்டை தவற விட்டுடாதீங்க. வீட்டுல இந்த மாலையை கட்டி போட்டாலும் அந்த மாலையை என்ன செய்வது அப்படின்ற ஒரு குழப்பம் வரும். எந்த உணவுப் பொருட்களையும் வீணே ஆக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி தான் இந்த ஏலக்காய் மாலையும் மூன்று நாட்கள் கழித்து ஏதாவது ஒரு பிரசாதத்திற்கு இதை பயன்படுத்திக்கலாம். இனிப்பு பலகாரம் செய்வதற்கு அந்த பிரசாதத்துல இதை பயன்படுத்தி நீங்க செய்யுங்க. செய்த அந்த பிரசாதத்தை நாலு பேருக்கு அன்னதானம் செய்தீங்க அப்படின்னா அது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்குங்க. இயலாதவர்களுக்கு, பசியோட இருப்பவங்களுக்கு, ஏழ்மை நிலையில இருக்கிறவங்களுக்கு, யாசகம் கேட்பவங்களுக்கு இந்த பிரசாதத்தை தானமாக கொடுக்கலாங்க. நல்லதை நினைத்தால் நல்லது மட்டுமே நடக்குங்க. நம்பிக்கையோட நான் சொல்லியிருந்த இந்த பரிகாரங்களை நாளைய தினத்துல செய்து பாருங்க. ஒன்று என்ன அப்படின்னா, நான் சொல்லியிருந்த அந்த தீப வழிபாடு, கூடவே நான் சொல்லியிருந்த இந்த ஒரு பொருளை வைத்து வழிபாடு செய்வது, இந்த ரெண்டு பரிகாரமும் நாளைய தினத்துல செய்யும் பொழுது உங்களோட செல்வ செழிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வருவதை கண்கூடாக பார்க்க முடியுங்க. யாரெல்லாம் நாளைய தினத்துல இந்த வழிபாடை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.